இன்றைய தினத்தினுடைய ஆன்மீக தகவலாக, இது ஆன்மீக தகவல்னு சொல்றதை விட ஜோதிட தகவல் அப்படின்னு தான் சொல்லணும். ஒவ்வொரு சனிக்கிழமை நாளுமே நம்ம வந்து அறிவியல் ஜோதிடம் அப்படிங்கிற தலைப்புல பார்த்துட்டு வரோம். த சயின்டிபிக்கல் அஸ்ட்ராலஜி அப்படிங்கிறத பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த ஜோதிடம் என்கின்ற கலையை அறிவியல் உலகம் ஏற்க மறுப்பது ஏன் அப்படிங்கிற ஒரு கேள்விக்கான விடையைத்தான் பார்க்க போகிறோம். இந்த ஜோதிடம் அப்படின்னு வரும்போது இந்த கலை அப்படிங்கிற வார்த்தையோட சேர்த்து மென்ஷன் பண்றோம். ஆனால் உண்மையிலேயே கலையா அப்படின்னு சொல்லி பார்த்தா நிச்சயமாக இல்லை. ஜோதிடம் என்பதும் அறிவியல் தான் என்பதை நாம் தொடர்ந்து இந்த பகுதியிலே வலியுறுத்தி கொண்டு வருகிறோம். ஆனால் இதனை ஒரு முழுமையான அறிவியல் என்று அறிவியலாளர்கள், அதாவது சயின்டிஸ்ட்லாம் ஏற்க மறுப்பது ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த ஜோதிடத்திலே என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்தியன் அஸ்ட்ராலஜி, குறிப்பா நம்முடைய அந்த இந்தியன் அஸ்ட்ராலஜியில பார்த்தோம்னா மதம் சார்ந்த நம்பிக்கைகளை உட்புகுத்தி இருக்கிறார்கள். அது ஒரு குறிப்பான காரணமாக இருக்கிறது. இது போக எப்படி எல்லாம் சொல்லியிருக்கான்னு சொல்லி பார்த்தோம்னா, ராகு கேது அப்படிங்கிறத பார்த்தோம்னா ஒரு பாம்புகளாக சித்தரிக்கிறார்கள். இது போக நாகதோஷம், சர்ப்பதோஷம், அதே மாதிரி செவ்வாய் தோஷம் என்ற பெயர்களை கொண்டு ஜோதிடர்கள் தொடர்ந்து பயமுறுத்தி வருகிறார்கள். இதையெல்லாம் சொல்லும் பொழுதுதான் அந்த சயின்டிஸ்ட் வந்து அதுல ஏகப்பட்ட கேள்வி கேட்கிறார். இது வந்து எப்படி நாங்கள் அறிவியலாக ஏற்றுக்கொள்வது? ஜோதிடத்தின்பால் எங்களுக்கு நம்பிக்கை இருந்தாலும் அதனை நாங்கள் ஒரு கலையாகத்தானே பார்க்க முடியும். அதாவது ஒரு சில பேருக்கு இந்த வாக்கு பலித்தம் அப்படின்னு சொல்லுவா தெரியுமா, அருள் வாக்கு சொல்வதை போல அவர்கள் சொல்கிறார்கள், அந்த வாக்குகளும் நடந்து விடுகின்றன. அப்படி வேணா அது ஒரு தெய்வீக நம்பிக்கையாக, ஒரு அருள் வாக்கு சொல்கின்ற கலையாக வேண்டுமானால் பார்க்கலாமே தவிர இதனை முழுமையான அறிவியலாக ஏற்றுக்கொள்ள இயலாது என்பதுதான் அவர்களுடைய வாதமாக அமைந்திருக்கிறது. இதுல என்ன ஒரு டவுட் வர்றதுன்னு சொன்னா, அவர்கள் கேட்கக்கூடிய கேள்வி என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா, இப்ப பொதுவா நம்ம வந்து இந்த மதம் சார்ந்த நம்பிக்கைகள்னு வரும்பொழுது இந்த ராகு கேத்துக்களை பற்றி நாம் ஆராயும் பொழுது எப்படி ஜோதிடர்கள்லாம் சொல்றாங்கன்னு சொல்லி பார்த்தோம்னா, உங்களுக்கு ராகு தோஷங்கிறது இருக்கு, கேது தோஷங்கிறது இருக்கு, நீங்க காளஹஸ்திக்கு போங்கோ, திருநாகேஸ்வரம் போங்கோ, திருப்பாம்புரம் போங்கோ, கீழ்பெரும்பள்ளம் போங்கோ என்றெல்லாம் ஆலயங்களை இவர்கள் குறிகாட்டுகிறார்கள். அந்த ஆலயங்களுக்கு போய் இந்த பரிகாரத்தை செஞ்சுட்டு வந்துட்டா அந்த தோஷம் நீங்கிவிடும் என்பது போல இவர்கள் பரிகாரங்களை சொல்கிறார்கள். இப்பொழுது இந்த அறிவியல் ஜோதிடம் என்று வரும்பொழுது, ஜோதிடம் என்று வரும்பொழுது அது அனைத்து மதத்தினருக்கும் பொதுவானது தானே, உலகத்தில் உள்ள எல்லா மதத்தினருக்கும் பொதுவானது தானே. ஒரு கிறிஸ்துவ சமுதாயத்தை சேர்ந்தவர்களுக்கு போய் நீங்க இந்த கோயிலுக்கு போன்னு சொல்ல முடியுமா? ஒரு இஸ்லாமிய சமுதாயத்தை சேர்ந்தவர்களை போய் நீங்க வந்து காளஹஸ்திக்கு போங்கன்னு சொல்ல முடியுமா? ஆனால் எல்லோருக்கும் அந்த ராகு கேத்துங்கிறது வேலை பார்த்துக்கிட்டு தானே இருக்கும் என்பதுதான் அவர்களுடைய கேள்வியாக அமைந்திருக்கிறது. நாம் இதை அறிவியலாக மெயின்டைன் பண்ணணும்னு சொன்னா பரிகாரம் என்கின்ற வார்த்தைகளை இந்த ஜோதிடத்திற்குள் புகுத்த கூடாது என்பதுதான் நிஜம். இந்த பிரச்சனை என்ன வரும் அப்படிங்கறத அனலைஸ் பண்றது மட்டும்தான் அஸ்ட்ராலஜியை தவிர, பிரச்சனை மட்டும் இல்லை, இன்னைக்கு நமக்கு என்ன நடக்க போறது, இன்றைய தேதியிலே இவர் என்ன மாதிரியான பலன்களை அனுபவிப்பார், அல்லது இவர் எந்த துறையிலே வேலை செய்வார், இவருடைய சம்பாத்தியம்ங்கிறது எப்படி இருக்கும், இவருக்கு நோய்வாய்ப்படுவாரா, உடல்நிலைங்கிறது எப்படி இருக்கும், குறிப்பாக இவருடைய கேரக்டரிஸ்டிக்ஸ் எல்லாம் என்ன, இவர்களுடைய குணநலன் என்ன, ஒரு தனிப்பட்ட மனிதனினுடைய குணநலன் என்ன என்பதை ஆராய்வதுதான் இந்த ஜோதிடம் என்பது. இப்படி பிரிச்சு பார்க்கணும். இதே அஸ்ட்ராலஜின்னு வரும்பொழுது, இன்டர்நேஷனல் அஸ்ட்ராலஜின்னு வரும்பொழுது உலக அளவிலே இருக்கக்கூடிய எல்லோருமே ஜோதிடர்கள் தானே. அதாவது நம்ம இப்போ ஒரு ஃபாரின்ல இருக்கக்கூடிய ஒரு அஸ்ட்ராலஜரை கூட எடுத்துப்போமே, அவர்களும் ஜோதிட ஆராய்ச்சியில ஈடுபட்டு இருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் அங்கே அந்த மதம் சார்ந்த நம்பிக்கைகளை உட்புகுத்துவது இல்லை. அதனால்தான் பெருமளவில பார்த்தோம்னா இந்த சயின்டிஸ்ட்ல அந்த அஸ்ட்ராலஜிக்கு பின்னாடி போயிட்டு இருக்கா, வெஸ்டர்ன் அஸ்ட்ராலஜிக்கு பின்னாடி. உண்மையை சொல்ல வேண்டும் என்று சொன்னால் அது எல்லாத்துக்குமே ஆரிஜின், அதாவது பிறப்பிடம் எங்கன்னு சொல்லி பார்த்தோம்னா நம்முடைய வேதிக் அஸ்ட்ராலஜி தான். இந்த வேதிக் அஸ்ட்ராலஜில பார்த்தோம்னா கிரகங்களை கடவுள்களாக கொண்டாட சொல்லவே இல்லை. கிரகங்களை போய் ஒரு தெய்வங்களாக பாருங்கள், கிரகங்களை வழிபடுங்கள் என்ற பெயரிலே வேதிக் அஸ்ட்ராலஜியில எங்கேயுமே சொல்லல. அஸ்ட்ராலஜி என்பது வேறு, மதம் சார்ந்த நம்பிக்கைகள் என்பது வேறு. இவற்றை தனித்தனியே பிரித்து வைத்திருந்தால் கண்டிப்பாக அறிவியல் உலகம் நம்முடைய இந்திய ஜோதிடத்தையும் ஒரு அறிவியலாக ஏற்றுக்கொள்ளும். அப்படியே யோசிச்சு பாருங்களேன். அதாவது the golden age of India அப்படின்னு சொல்ற, கோல்டன் இயர் ஆஃப் இந்தியான்னு சொல்லிட்டு இந்தியாவின் பொற்காலம் எப்ப சொல்லுவா? அந்த இரண்டாம் சந்திரகுப்தனுடைய பீரியடை சொல்றா இல்லையா? அந்த குப்தாஸ் பீரியட்ல தான் பார்த்தோம்னா நம்ம அந்த நவரத்தினங்கள் அஷ்டதி கஜங்கள்லாம் சொல்றோம்ல, அவர்கள்லாம் வாழ்ந்த காலம்னு சொல்றார். இதுல யார் யாரெல்லாம் இருந்தா, வராகமிகிரர் இருந்தார், ஆரியப்பட்டர் இருந்தார். அந்த நாள்ல பார்த்தோம்னா ஜோதிடம் ஒரு உச்ச நிலையை அடைந்திருந்தது. அது வானவியல் அறிவியலாக பார்க்கப்பட்டது. இந்த நேரத்திலே இந்த கிரகணம் தோன்றும் என்கின்ற கணக்கினை கண்டுபிடித்து வைத்தார்கள். இது போக இன்றைக்கு இந்த மேலை நாட்டிலே கண்டுபிடித்திருக்கக்கூடிய அந்த பை அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அந்த பை அப்படிங்கிறத கண்டுபிடித்ததே நம்முடைய வராகமிகிரரும் ஆரியப்பட்டரும் தான் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். அதே மாதிரி இன்றைக்கு இந்த ட்ரிக்னாமெட்ரி அப்படிங்கிற விஷயம் ரொம்ப பிரதானமாக பேசப்படுகிறது. சைன் டீட்டா காஸ் டீட்டா எல்லாம் சொல்றோம் இல்லையா, இந்த டீட்டா அப்படிங்கிற அந்த சிம்பலை உருவாக்கியதே நம்முடைய இந்த அஸ்ட்ரானமர்ஸ் தான் என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த நாள்ல பார்த்தோம்னா இந்த முக்கோணவியல் உட்பட, அதாவது இந்த ட்ரிக்னாமெட்ரி உட்பட அனைத்துமே உச்ச நிலையை அடைந்திருந்தது. காலப்போக்கிலே நம்ம தான் என்ன பண்ணிட்டோம்னு சொன்னா அதை கொஞ்சம் கொஞ்சமாக, அதாவது மதம் சார்ந்த நம்பிக்கையை அதுக்குள்ள கொண்டு வந்து கொஞ்சம் கொஞ்சமா அதுக்குள்ள கடவுள் நம்பிக்கை என்பதையும் புகுத்தி நாம் அந்த அறிவியலை அதனுடைய வீரியத்தை குறைத்து விட்டோம் அப்படிங்கிறது தான் நிஜம். ஆக இன்னைக்கு என்ன பண்ணணும்னு சொன்னா, அடியேனுடைய ஒரு சிறிய கோரிக்கை என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா, இக்கால இளைஞர்கள் அனைவருமே ஜோதிடம் கற்க முன் வர வேண்டும். ஜோதிடம் கற்றுக்கிறாங்களோ இல்லையோ, அஸ்ட்ரானமி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கத்துக்கணும். பள்ளிக்கூடத்திலேயே அஸ்ட்ரானமியை பாடமாக வைக்க வேண்டும். அதன் மூலமாக நாம் பல புதிய கண்டுபிடிப்புகளையும் செய்ய இயலும் என்பதற்காக வலியுறுத்துகிறேன். அதாவது அஸ்ட்ரோபிசிக்ஸ் அப்படின்னு ஒரு சப்ஜெக்ட் வரும்பொழுது இன்றைய தேதியிலே தமிழகத்தை பொறுத்தவரை இந்த அஸ்ட்ரோபிசிக்ஸை என்கரேஜ் பண்றதுக்கு எந்த ஒரு பல்கலைக்கழகமும் முன் வருவதில்லை. ஆனால் இதே வெளி மாநிலங்கள்ல பார்த்தோம்னா இந்த அஸ்ட்ரோபிசிக்ஸை பெருமளவிலே கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். மிகப்பெரிய கண்டுபிடிப்புகளை அவர்கள் கண்டுபிடித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆக நாமும் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு சொன்னா, இந்த அஸ்ட்ரானமி என்கின்ற ஒரு விஷயத்தை, இந்த வானவியலை, இது முற்றிலும் முழுக்க முழுக்க அறிவியல் என்பதை இக்காலை குழந்தைகளுக்கு நாம் கற்றுத்தர வேண்டும். இந்த தகவலோடு இன்றைய தினம் நான் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். மீண்டும் உங்கள் அனைவரையும் நாளைய தினம் ஒரு சுவாரஸ்யமான தகவலோடு சந்திக்கிறேன். எம்பெருமானினுடைய திருவருளினாலே இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் சுப தினமாக அமைவதற்கு வாழ்த்துக்கள்.